வணக்கமுங்க. இன்னைக்கு தேங்காய் தேங்காய் பருப்போட விலை நிலவரம் பார்க்க போகிறோமுங்க. மூணு ஊரில், அதாவது மூணு ஊரில் நடந்த தேங்காய் தேங்காய் பருப்போட விலை நிலவரம் பார்க்க போகிறோங்க. ஃபஸ்ட்டு ஈரோடு மாவட்டம் அவல் பூந்துறை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு தேங்காய் பருப்பு பார்த்துடலாமுங்க. மொத்தம் நூற்றி ஐம்பது மூட்டைகள் கொண்டாந்துருக்குறாங்க. முதல் தரத்தை ஃபஸ்ட்டு பார்த்துட்டு வந்துடலாமுங்க. இரநூத்தி மூணு ரூபா தொண்ணூறு காசுங்க. அதாவது வந்து முதல் தர பருப்பு கிலோ ஒன்றுக்கு அதிகபட்ச விலை. குறைந்தபட்ச விலை நூற்றி தொண்ணூறுரூவா தொண்ணூறு காசுங்க. சராசரி விலை இரநூத்தி மூணு ரூபா இருபத்தாறு காசுங்க கிலோ ஒன்றுக்கு. இது முதல் தர பருப்பு. இரண்டாம் தர பருப்பு பார்த்தலாமுங்க. அதிகபட்ச விலை நூற்றி தொண்ணூற்றி மூணு ரூபா தொண்ணூறு காசுங்க. குறைந்தபட்ச விலை நூற்றி பதினோரு ரூபாய்ங்க. சராசரி விலைன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி எட்டு ரூபா தொண்ணூறு காசுங்க. இது இரண்டாம் தர பருப்பு ஒரு கிலோ ஒன்றுங்க. அடுத்தது இதே எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கவுந்தப்பாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் தேங்காய் மூவாயிரத்தி நூற்றி எழுபது காய் கொண்டு வந்திருக்காங்க. மூவாயிரத்தி நூற்றி எழுபது காய் கொண்டு வந்திருக்காங்க. கிலோ ஒன்றுக்கு அதிகபட்ச விலையாக அறுபத்தி ஒரு ரூபா ஐம்பது காசுக்குமே, குறைந்தபட்ச விலையாக ஐம்பத்தி எட்டு ரூபா அஞ்சு காசுக்குமே, சராசரி விலையாக அறுபத்தி ஒரு ரூபா பத்து காசுக்கும் போயிருக்குதுங்க. இங்கேயுமே வந்து தேங்காய் பருப்பு அஞ்சு மூட்டை கொண்டு வந்திருக்கிறாங்க. விலை வந்து முதல் தரம் வந்து இரநூத்தி ஒரு ரூபா அறுபது காசுக்குமே, இரண்டாம் தரம் அதிகபட்ச விலையாக கிலோ ஒன்றுக்கு நூற்றி எண்பத்தி அஞ்சு ரூபா அறுபத்தஞ்சு காசுக்குமே, குறைந்தபட்ச விலையாக நூற்றி ஐம்பத்தி ஒம்பது ரூபா எழுபத்தஞ்சு காசுக்கு, சராசரி விலையாக நூற்றி அறுபத்தி ஒரு ரூபா பத்து காசுக்கும் போயிருக்குதுங்க. அதே மாதிரி ஈரோடு மாவட்டம் தாளவாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இதே வெள்ளிக்கிழமை அன்னைக்குங்க எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு தேங்காய் நாலாயிரத்தி நூறு காய் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக கிலோ ஒன்றுக்கு ஐம்பத்தி எட்டு ரூபா இருபத்தி ஒம்பது காசுக்குமே, குறைந்தபட்ச விலையாக ஐம்பத்தி அஞ்சு ரூபா அறுபத்தொம்போது காசுக்குமே, சராசரி விலையாக ஐம்பத்தி ஆறு ரூபா தொண்ணூத்தொம்பது காசுக்கு போயிருக்குதுங்க. தொடர்ந்து நம்ம Erode Nantha's Vlog YouTube channel, Facebook, Instagram எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா வேளாண்மை பொருட்கள் நம்ம பதிவு பண்ணிட்டு இருக்கிறோம். ஈரோடு திருப்பூர் மாவட்டம் மூலனூரில் பருத்தியுமே, அதே திருப்பூர் மாவட்டம் வெள்ளகோயில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் சூரியகாந்தி விதையுமே நம்ம பதிவு பண்ணுறோம். இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு எந்தெந்த விளைபொருளோட விலை தேவையோ அந்த வீடியோக்களை போய் பார்த்து தெரிஞ்சுங்க. தொடர்ந்து நல்ல நல்ல தகவலை நம்ம சேனலில் பார்க்கலாமுங்க. மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. வீடியோ நல்லா இருக்குன்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் மூலமாக அனைவருக்கும் அனுப்பிச்சி வைங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கமுங்க.